மேல உள்ள டாப்பை காட்டி தர பாருங்க. அங்க டாப்ல தான் போக வேண்டியது. இதுதான் மக்களே அந்த அருவி, அகத்தியர் மலையில் உள்ள அருவி. டாப் எண்ட் இதுதான். கஷ்டப்பட்டு நடந்து வந்திருக்கு, பயங்கரமா மூச்சாண்டுது கேட்டியலா. இதாக்கு மக்களே அருவி, அருவிக்கு எவ்வளோதான்.
ஹாய் மக்கள், இன்னும் நான் உங்களை kanyakumari யில காட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு மலைக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். யாது மலைன்னு கேட்டியான்னு சொன்ன அகத்தியர் மலை கேட்டியால. மலைக்கு மேல ஒரு அருவியும் ஒரு கோயிலும் உண்டுன்னு சொல்லிச்சுன்னு எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாயிட்டு சுத்தி காட்டி தர போறதா இருக்கும். പിന്നെ ഇതുപോലത്തെ நிறைய travelvlog, entertainment vlog எல்லாம் பார்க்கணும்னுണ്ടെങ്കിൽ நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டீங்களா. கீழே சிவப்பு கலர்ல ஒரு பட்டன் இருக்கு, அதை ஒன்று பிரிக்கி கலர் மாற்றுங்க. எங்கிலே சப்ஸ்கிரைப் பண்ணதாட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் என்ன காரியம்னு சொன்னா இதே போல நாலஞ்சு லைக்கும் அஞ்சாறு ஷேர் எல்லாம் தட்டி பறக்கி விடுங்க. இதே போல நிறைய travelvlog, entertainment vlog எல்லாம் நிறைச்சு வரும். അതുകൊണ്ട് எல்லாம் உங்களுக்கு காண வேண்டி நீங்க இப்ப நான் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நாலு பேருக்கு ஷேரும் பண்ணணும் கேட்டீங்களா. பின்ன பாருங்க, இன்னும் போய் அந்த கோயிலுக்கு நடுவுல இருக்க மலையில ஏறி மலைக்கு நடுவுல இருக்க காடையும் பார்த்துட்டு வர போகுது. வாருங்க போவோம்.
மக்களே, நம்ம இப்ப அகத்தியர் மலைக்கு கிட்ட வந்தாச்சு கேட்டியல. இது கிட்ட போற வழியில உள்ள வியூ கேட்டியல, பார்க்க வேற லெவல்ல இருக்கு இடம் இல்ல. வெளிநாட்டுல உள்ள மலை போல வெள்ளி கலர்ல இருந்து மினுங்குது மலை எல்லாம். பின்ன என்னன்னா இதுக்கு இடது சைடு வேற லெவல், ரோட்டுக்கு ரெண்டு சைடும் வேற லெவல் வியூ ஆக்கும் கேட்டியல. இதாக்கும் அகத்தியர் மலை, நம்ம போகக்குள்ள மலை இங்க இருக்கு. இதுல இடையில எங்கேயோ அந்த அருவி இருக்குன்னு சொல்லிச்சுன்னு. பின்ன இது கிராமம் ஆனோண்டு பின்ன நிறைய ஆள் ஆடெல்லாம் மேய்ச்சோண்டு போகணும் கேட்டியல ரோட்டிலோடைய. இதே போல அப்பளப்பளா அங்கங்க கொண்டு போயிட்டு இருக்குன்னு. பின்ன என்னன்னா இன்னும் ஒரு ரோடு கிடக்குல்ல இடது சைடு, இந்த ரோட்ல நம்ம உள்ள போக வேண்டியிருக்கும். உள்ள போகும் வரைக்கும் இதே போல சைட்ல ஒரு சின்ன ஆறு போல ஒண்ணு பாஞ்சு போகும். இது என்ன காரியம் என்ன, மலையில உள்ள ஊற்று வெள்ளம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு போல பாஞ்சு கீழே போறதாக்கும் கேட்டல. பின்ன இங்கேருந்து சைடு வியூல இருந்து பார்க்க மேகமும் வயலும் எல்லாம் சேர்ந்து வேற லெவலு கேட்டல. போட்டோ ஷூட் எல்லாம் எடுக்க பொலியா இருக்கும்னு தோணுது. பின்ன இந்த சைடு காற்றாடி எல்லாம் வச்சு கறக்கி கறக்கி விளையாடி இருக்குன்னு அடிப்பொலியா தான் இருக்குது. இன்னும் நம்ம என்ன காரியம் என்ன, இங்கே தான் வருவோம் கரெக்டா. அந்த ரோடு கரெக்டா இங்கே தான் வரும் கேட்டல. இதுல இருந்து உள்ளோட்டாங்க போனோம், நேரே போனா வேற எங்கேயும் போவோம், நேரே அந்த ரோடு போவோம். நம்ம அதுல நேரே போகிறது, இதுல உள்ளேக்கம் போகக்கூடாது. இப்ப நம்ம ஃபாரஸ்ட உள்ளேக்கம் போக போறது கேட்டல. என்ன காரியம் என்ன, நம்ம இப்ப காட்டுக்கு உள்ளேக்கம் போக போறது. இவ்விடத்துல இருந்து தான் காடு ஸ்டார்ட் ஆகுது கேட்டல. இந்த சைடு இதுக்கு பேக் சைடு எல்லாம் வயலும் அது போல இருந்து நீ உள்ள போக போக காடாக்கும் கேட்டல. இங்க இனி வீடு அந்த மாதிரி ஒண்ணுமே இருக்காது, ஃபுல்லா காடாட்டு தான் இருக்கு. இதே போல செடியும் புதரும் எல்லாம் மட்டும் தான் இருக்கும். பின்ன என்ன காரியம் என்ன, ரைட் சைடு வேற ஒண்ணு கண்ட கேட்டல, குளம். குளம்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, இந்த மலையில இருந்து வெள்ளம் எல்லாம் வந்து பாஞ்சு குளம் போல கிடக்குது. அதுல இருந்து வேற பேக் சைடு மலையை பார்க்கும்போது சூப்பரா இருக்கு கேட்டல.
நான் அது காட்டி தரக்கும் பாக்குதேன், ஆனா அது நடக்குது இல்ல. நான் அது ஒரு கரெக்டான இடம் வரட்டு, வரும் அதை ஒண்ணு கிளியரா உங்களுக்கு காட்டி தரேன். இந்த புதோலக்கு இடையில கிடந்து மறைஞ்சு மறைஞ்சு ஒரு வியூவும் கரெக்டா கிட்டுது இல்ல கிட்டல. உங்களுக்கு காட்டி தரேன். இந்த மலை இல்ல, இதுக்கு பேக்ல ஒரு மலை இருக்கு கேட்டீங்களா? அந்த மலையை நம்ம பார்க்க கூடாது. ஒண்ணு கரெக்டா காட்டி தர முடியுமான்னு பாக்குறேன். வியூ கிட்டுனுச்சிங்கி வீடியோ எடுத்து காட்டி தரேன் கேட்டீங்களா? பின்ன இந்த புதோலக்கு இடையில வந்து கிடக்க வேண்டா இருக்கு, நமக்கு மறைஞ்சு மறைஞ்சு வியூ ஒண்ணும் கிட்டு இல்லை கேட்டீங்களா? இப்ப கொஞ்சம் கிளியர் ஆச்சு. இது ஏதோ வெளிநாட்டுல இருக்க போல இருக்கு கேட்டீங்களா? இந்த இடத்துல இருந்து பார்க்க இந்த கிரீன்லாந்து ஐஸ்லாண்ட் எனக்கு சொல்லுவனுமே அந்த இடத்த போல இருக்கு கேட்டீங்களா? இங்க பார்க்க வேற லெவல்ல இருக்கு. ஒரு தடவை எங்களும் வந்து பாருங்க, வந்து பார்த்தா அதன் காரியம் என்னன்னு தெரியும். கடைசிட்டு நம்ம இந்த இடத்துலதான் வருவோம். இவ்விடத்துல இருந்து உள்ளோட்டு போகாக்கும் காட்டுது கேட்டீங்களா மேப்பு. உள்ளோட்டு காட்டுதுன்னா காட்டு உள்ள இன்னும் வேற எங்கோட்டக்கு நடந்து போகணும்னு தோணுது. இத்தனை நேரம் ஒரு சின்ன வழி போல ரோடு போல வந்து இன்னும் என்னன்னா மாடு வருது கேட்டீங்களா? மாடு வரணும்னு நம்ம மாறி நின்னே பற்று കുറച്ചു நேரம் மாறி நிக்க வச்சுன்னு கேட்டீங்களா? என்ன காரியம் என்ன மாடு எல்லாம் வருமா, நம்ம அங்கே வழிநடையில நின்னா மாடு ஒண்ணு இங்க வராது இல்லையோண்டு அவரை கொஞ்சம் மாறி நிக்க சொன்னாரு. அதோட நம்ம கொஞ்சம் மாறி நின்று மாடெல்லாம் போன பிறகு இப்ப உள்ளோட்டு இறங்கி வந்து உள்ளது. மாடுன்னு சொன்னா எப்படி ஒரு 300-400 மாடு இருக்கும்னு தோணுது கேட்டீங்களா? இந்த பாகுபலி படத்துல இந்த கொம்புல தீயும் கொண்டு வரீங்களா, அதே போல இது கொம்புல வெள்ளம் கொண்டு இங்க வர்றது. பின்ன நாங்க மாறி நின்னோம், அதுவெல்லாம் போன பிறவாக்கு இங்க உள்ள இறங்கி வந்தது. வழிநடையெல்லாம் பார்த்தா தெரியுமா இருக்கும் உங்களுக்கு, மாடெல்லாம் சவிட்டி ஃபுல்லா செளியாட்டாக்கி கிடக்குது, பூந்தி பூந்தி போகுது. இருந்தாலும் நம்ம முடியதில்லை, எங்கூட சவிட்டி பறக்கின்னு அகத்தியர் மலையில உள்ள அந்த அருவியையும் கோயிலையும் பார்த்தோன்றது நம்ம வாரது கேட்டீங்களா? பின்ன என்னன்னா பயங்கர செளி அடக்கு. இந்த மாடு இப்ப வந்தோம் அந்த ஃப்ரண்ட் எல்லாம் பார்த்தா தெரியும் என்ன இடிஞ்சு புறக்கி புறக்கி கிடக்குது. நம்ம என்ன இருந்தாலும் முடியாத ஒண்ணும் இல்லையே, நம்ம ஏறு நம்ம அதுக்கு மேல இல்ல, நம்ம சவிட்டி புறக்கி யாரு போக்கு அந்த கேட்டீங்களா?
இங்க ஏறி வந்தா ஃபுல்லா வெள்ளம் கெட்டியல, தர ஃபுல்லா வெள்ளம் கட்டி கிடக்குது. ஆனா வெயில் சமயம் வந்தா, வெயில் டைம் வந்திருந்தாலும் இங்க ஃபுல்லா வெள்ளம் கட்டியல. ஏன்னா என்ன காடு இல்ல, இது சதுப்பு நிலம் போல ஃபுல்லா செளியும் வெள்ளம். இங்க வந்த பிறகுனா சொல்லி தெளிச்சு போகணும், நம்ம வந்த வழி தப்பாக்கும், தெளிச்சு போகணும் தெளிச்சு போகணும் தெளிச்சு போகணும்னு சொல்லி நம்மளையும் பிடிச்சு தெளிச்சு விட்டாச்சு கேட்டலா. நம்ம பின்ன இங்க ஒண்ணு பார்க்க நல்லா இருந்து கேட்டலா மலை. இங்கோட்டு வழி கடந்தது போல கடந்து ஆனா சொல்லி தெளிச்சு போகணும் தெளிச்சு போகணும். சரி பின்ன அந்த வெள்ளத்தை சைடுல தான் பின்ன தெளிச்சு அடுத்து வந்த வழியை தெளிச்சு போயாச்சு. உள்ள செளியெல்லாம் சவிட்டி பறக்கி யாரு வந்த புறவாக்கும் தெளிச்சு போகணும்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு வரும். பின்ன என்ன ஒரு முக்கியமான காரியம் என்ன, இங்க வருமா போனுக்கு டவர் எல்லாம் ஒன்று கட் ஆகுது கேட்டல. அது கொண்டுதான் நமக்கு பெரிய கஷ்டம் இந்த லொக்கேஷன் ஒன்று பார்த்து போறதுக்கு. லொக்கேஷன் அங்கோட்டு காட்டுது இங்கோட்டு காட்டுது மாறி மாறி காட்டுது. கரெக்டா லொக்கேஷனை கண்டுபிடிச்ச வைக்க நமக்கு குறைய நேரம் ஆகும்னு தோணுது. பின்ன என்ன காரியம், லொக்கேஷன் கரெக்டா தான் போகுது, நமக்கு வழி பார்க்க தெரியலையோன்னு அடுத்த ஒரு டவுட் உண்டு. இதுன்னா மாடென்ன போக்க செளியில அந்த கம்பெல்லாம் வெட்டி பறக்கிட்டு இருக்குது. இப்ப நம்ம ஒரு குகையில இருந்து உள்ள போறது மாதிரி ஒரு ஃபீல் கிட்டல.
காட்டுக்கு உள்ள என்டர் ஆகி போறது போல ஒரு ஃபீல். பின்ன என்னன்னா இஞ்ச உள்ள மரம் எல்லாம் உணர்ந்து புறக்கி நிக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ரைட் சைடு போன இடத்துல எல்லாம் ஃபுல்லாட்டு வெள்ளமும் செளியும் சதுப்பு நில காடு மாதிரியே இருந்து, இன்னும் இது வேற என்ன ஒரு காடு போல இருக்கு கேட்டியலா. இப்ப நம்ம ஒரு ஓடையிലേക്ക് வந்து சேர்ந்துட்டுள்ளது கேட்டியலா. ஓடைன்னு என்ன மற்ற மேல இருந்து அருவியில இருந்து வர ஓடை எனக்கு தோணுது. இது கிராஸ் ஆகி போகுது. வெள்ளம் நிறைய வந்து நமக்கு இதை கிராஸ் ஆக கஷ்டமாக்கு. இந்த டைம்ல வெள்ளம் குறவு, பார்த்தா தெரியும், வெள்ளம் கொஞ்சம் தான் பாயுது. அந்த டைம்ல நம்ம வந்துட்டுள்ளோன்ட்டு நம்ம கிராஸ் பண்ணி போறோம். இதே வெள்ளம் நிறைய வந்திருந்தீங்க நமக்கு கண்டிப்பா இதுல கிராஸ் பண்ணி போயிருக்க பற்றாது. நம்ம அதுல இருந்து திருச்சி போக வேண்டியது. நடந்து நடந்து போறான். ஆனா குறைய கிலோமீட்டர் வந்த பிறகு அருவி வந்த பாடு இல்லை கேட்டியலா. ஏதோ காட்டு உள்ளதான் போறான். ஆனா கரெக்டா இன்னும் அந்த லொக்கேஷன்ல நாங்க வந்து சேரல. இன்னும் ஒரு 300-400 மீட்டர் காட்டுது. ஆனா அது எங்கோட்டு போகணும் ஒரு பிடியும் இல்லை. அங்கோட்டு நடந்து பாக்குதான், இங்கோட்டு நடந்து பாக்குதான், அங்க ஏறி பாக்குதான், இங்க ஏறி பாக்குதான். எங்க ஏறினாலும் மாறி மாறி காட்டுது. ஃபர்ஸ்ட் அங்க காட்டுது, அடுத்து இங்க காட்டுது. அதுக்கு என்ன காரியம், முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னா டவர் இல்லை கேட்டீங்களா. செல்போன்ல நெட் டவர் இல்லை. அதாக்கும் இத்தனை மாறி மாறி காட்டுது. ஒருக்கி அங்கோட்டு காட்டும், ஒருக்கி இங்கோட்டு காட்டும், ஒருக்கி காட்டாது, ஃபுல்லா ஆஃப் ஆயிருக்கு. இப்படி பார்த்து பார்த்து நமக்கு தலைவேதனை எடுக்க தொடங்குச்சு. எங்கோட்டு போகணும்னு ஒரு பிடியும் இல்லை. அங்கோட்டும் கிடக்குற போல இருக்கு மலை, இங்கோட்டும் கிடக்குற போல இருக்கு. மலைக்கு மேல ஏறவும் செய்யணும், வழியும் கண்டுபிடிச்ச பட்டதில்லை. இருந்து நாங்க தேடி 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 மணிக்கூறாச்சு கேட்டீங்களா. பின்ன அப்படியே நடந்து வந்தப்ப வந்து இஞ்ச ஒரு அருவி போறோம். அருவி இல்ல, வெள்ளம் பாஞ்சு போற ஆறுன்னு தோணுது. ஆனா இப்ப வெள்ளம் ஒண்ணும் இல்லை, வற்றி பறக்கி கிடக்குது. உள்ள சாடி பறக்கி தான் போக வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், வெள்ளம் பாஞ்சு போய் நேரமே இல்லாம வெள்ளம் பாஞ்சு போனது இப்போ உணர்ந்து புறக்கி கிடக்கு தர இல்ல. அப்போ நமக்கு எங்களுக்கு அடுத்த ஒரு டவுட், இங்க வெள்ளம் இல்லாதோண்டு ஒருவேளை நம்ம தப்பான வழியில வாரோமோன்னு அடுத்த ஒரு டவுட் உண்டு கேட்டீங்களா. ஏன்னா அருவின்னு என்ன கண்டிப்பா வெள்ளம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்த இடத்துல ஒரு இடத்துல வெள்ளம் கிராஸ் ஆச்சு இல்ல, அதான் இருக்குமோன்னு தோணுச்சு. பேசி கொண்டு வரும் அந்த ஒரு சைட்ல பாருங்க, பாதாள கிணறு. நடந்து வர வழியில புல்லு பிடிச்சு இடையில ஒரு கிணறு. நம்ம இப்ப பார்க்காத நேரம் நடந்து வருங்கி கிணற்றுக்கு உள்ளதை நல்லா ரெடி ஆகிக்கிட்டு நீந்த அறிஞ்சுடங்கி அதோட சூப்பரா இருக்கும் கேட்டியவ. வார வழியில எங்க கிணற தோண்டி வச்சிருக்கு. என்ன நல்ல வேலை நம்ம கண்டுபிடிச்சோண்டு கொள்ளலாம். இதுதான் மக்களே அதுக்கு மொத்த வியூ. மொத்த வியூன்னு என்ன, நம்ம இப்ப காட்டு நடுவுல நிக்கிது. காட்டு நடுவுல இருந்து அந்த மலைக்கு மேலேக்கும் போக உள்ளது. சுத்தி பாருங்க, ஃபுல்லா மலையும் காடுதான், வேற ஒண்ணுமே இருக்காது. ஆனா பார்க்க வேற லெவல்ல இருக்கு கேட்டீங்களா. வேற எங்கேயோ ஒரு இடத்துல நிக்கிறது போல தோணுது. ஒரு வேற ஒரு லெவல் ஃபீல். வயலோ இப்ப நான் அங்கோட்டு போகணும் இங்கோட்டு போகணுமான்னு மேப்பிட்ட பார்த்தோன்னு இருக்கிறேன். நம்ம இனி வழி கண்டுபிடிச்சானு ஃபர்ஸ்ட் இந்த காட்டுல இருந்து தப்பிச்சு உள்ள வழியை கண்டுபிடிச்சாதான் நமக்கு மேல போக பற்றும். இது என்னன்னு அங்க போற டைம்ல நான் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்டு ஒரு இடத்துல இருந்து ரெண்டு பனை குருத்து நிக்க கேட்டீங்களா. இதே போல நான் இதுவரை பார்த்ததே இல்லை. நீங்க இதுக்கு முன்னே பார்த்துட்டு எனக்கு தெரியல. நான் இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஆட்டு பாக்குறேன், ஒரு மூட்டுல இருந்து ரெண்டு பனையாட்டு வளர்ந்து வாரது.
பின்ன கடைசியாட்டு நம்ம கண்டுபிடிச்சு சேட்டலைட் மேப் எல்லாம் போட்டு பார்த்தாக்க நம்ம இப்போ ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டு உள்ளது. அந்த வழியாட்டு போனாங்களும் கரெக்டா போகுமான்னு அறிஞ்சு விடும். அந்த வழியை பார்த்து போய் இருக்குதான், அதுல போக வேண்டியதுதான் இங்க நமக்கு வேலை. பின்ன இதுல என்ன காரியம் நினைச்சுன்னா, ஏன்னா போன்ல தான் இப்ப லைட் ஆட்டு கிட்டு இருக்குള്ളത് டவர். வீடியோவும் எடுக்கணும், மேப்பும் பார்க்கணும், அதான் குழப்பம் கிட்டல. குப்பி எல்லாம் கிடக்குது. அப்ப கண்டிப்பா நம்ம கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்குதான். ஆள் நடமாட்டம் உണ്ടെങ്കിൽ மட்டும்தான் இதே போல குப்பி எல்லாம் கிடக்கும் கிட்டல. அப்ப எஞ்சொட்டி കുറച്ച് நேரத்தில் ஆளு போயிட்டு உண்டு. இதே நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க கேட்டல. இதெல்லாம் பண்டு பேர் கிரில்ஸ் சொல்லி வந்ததாகும் கேட்டல. இதே போல ஆள் நடமாட்டம் உள்ள இடத்துலதான் நம்ம யூஸ் பண்ண சாதனங்கள் கிடக்கும்னு. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போதாக்கும் இடையில அடுத்து ஒரு சின்ன ஓடை போலத்த சாதனம் கேட்டல. இதுவும் அந்த அருவியிலேருந்து வர வெள்ளம்னு தோணுது. அருவியிலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு நாலு சைடா வெள்ளம் வருதுன்னு தோணுது. அதோ எங்கிட்ட வர ஊற்றுள்ளமோன்னு அறிய வழி இல்லை. கல்லு கட்டு கடையில பாஞ்சு வருது, சின்ன ஓடை போல பாஞ்சு போயிட்டு இருக்குது. நம்ம இப்ப அதையும் தாண்டி போக வேண்டியதாக இருக்கு கேட்டல. அடுத்து பின்ன என்ன ஐடியா தோணுச்சுன்னு என்ன, மற்ற அந்த வெள்ளம் பாஞ்சு போகும் இல்ல ஓடை, அதையே கண்டினியூ பண்ணி போலாமான்னு தோணுச்சு. இங்க எப்படி நம்ம அருவியை தானே போய் சேருவோம் இல்லையோண்டு அப்படி நடந்து போலாமான்னு தோணுச்சு. பின்னையும் தோணுச்சு வேண்டாம், ஃபர்ஸ்ட் நம்ம யாதுக்கு மேப்ல காட்டுற வழியை போவோம், அடுத்துள்ள காரியம் அடுத்து பார்க்கலான்னு இல்லையோண்டாக்கும் போறேன். இருந்தாலும் மேப்பும் அதே வழியை தான் காட்டுது கேட்டல. வழியிலோடி ஃபுல்லா வெள்ளம் பாஞ்சு வருது. வெள்ளம் பாஞ்சு வர வழியை தான் மேப்பை நமக்கு காட்டி தருது, இந்த வெள்ளத்திலோடி நடந்து போங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த மேப் எல்லாம் பேர் கிரில்ஸ் தான் கண்டுபிடிச்சிருப்பான்னு தோணுது. ஏன்னா அவன் கண்டுபிடிச்சிருந்தா மட்டும்தான் இதே போல வெள்ளத்திலோடி எல்லாம் வழியை கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. பேர் கிரில்ஸ் செல்லுதோ போலதான் நம்ம போற வழியில இருந்து ஆளோ நுங்கெல்லாம் குடிச்சு வந்துட்டு இருக்கு கேட்டல. நுங்கெல்லாம் இங்கிட்டு வெட்டி குடிச்சு புறக்கிட்டு இருக்கு, பாட்டில் எல்லாம் கிடக்குது. இப்ப கண்டிப்பா நம்ம கரெக்டான வழியில நம்ம போகணும் இல்லைன்னு இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ഇതൊക്കെ പണ്ട് சின்ன வயசுல பேர் கிரில்ஸ் எல்லாம் நமக்கு டிவியில வந்து சொல்லி தர காரியங்களை கேட்டல. பின்ன என்னன்னு போக போக மேலோட்டு போக போக வெள்ளத்துக்கு அளவு கொஞ்சம் கூடுது கிட்டல. ஃபர்ஸ்ட் கீழே நல்ல சின்னதாட்டு பாஞ்சுட்டு இருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கேன். பின்ன மேலோட்டு போக போக கொஞ்சம் கூடுது. இந்த இவ்விடத்துல வந்தப்ப தான் நமக்கு லொக்கேஷன் ஒண்ணு முடிஞ்சு கேட்டல.
அகத்தியர் டெம்பிளுக்கு, அதாவது அகத்தியர் ஆலயத்துக்கு நம்ம இந்த இடத்துல தான் லொக்கேஷன் போட்டாச்சு. கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டாச்சுன்னா இந்த இடத்துல தான் வரும். இந்த இடத்த ஒன்று கரெக்டாக பார்த்துடுங்க, இந்த இடத்துல தான் வரும். இதுல இருந்து நம்ம மலைக்கு மேலே போகணும்னா இன்னும் இந்த வழி தான் போகணும். இந்த பனைக்கு நடுவில் இருக்குல்ல, ரெண்டு பனை நிற்கல, அதுக்கு நடுவில் உள்ள வழியில தான் மேலே போகணும். மேலே உள்ள டாப்பை காட்டி தர மாதிரி இருக்கு. அங்கே டாப்பில் தான் போக வேண்டியது, மேலே டாப்பில் தான் போகணும். மலைக்கு மேலே எல்லாம் பார்த்துக்கோங்க, இதுதான் மேலே மேலே போக வேண்டியிருக்கா. இந்த இடத்துல லொக்கேஷன் போட்டால் கரெக்டாக உங்களை இந்த இடத்துல கொண்டு விடும். கொண்டு விட்ட அப்புறம் இந்த ரெண்டு பனை இருக்குது, அதுக்கு நடுவில் ஒரு வழி இருக்கும். அந்த வழி நேரே மேலே போனால் போதும். பாருங்க,
லொக்கேஷன் முடிஞ்ச பிறகு நம்மளாட்டே போக வேண்டியதா இருக்கு கேட்டல. போற வழியெல்லாம் பயங்கர சளி, காலக்க பூந்தி பூந்தி போகுது சளியில.
இருந்தாலும் நம்ம விடியதா இல்ல, ஏறி சாடி போவக்கந்தான். எத்தனை பூந்தனாலும் எளிச்செளிச்சு ஓடக்கந்தான். ஆனா என்னன்னா லொக்கேஷன் தான் இல்லை. இப்போ நம்ம போற வழி கரெக்டானு நமக்கு தெரியாது. ஏன்னா என்ன நம்மளாட்டே இருக்குது ஒரு பாதையிலாக்கும் போய்க்கொண்டு இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஒல்லி பாதை போல கிடக்குது, அது வழியாக்கும் போறது. பின்ன என்ன போற வழியில இஞ்ச எல்லாம் குப்பையும் கிடக்குது. அதை விட பெரிய காரியம் என்னன்னா மாங்காய் மரம் எல்லாம் நிறைய நிக்குது கேட்டீங்களா? மாங்காய் மரம் எல்லாம் எங்க இருந்து கொண்டு வந்து நட்டுன்னு தெரியல. புளிய மரம் எல்லாமே அங்க நிக்குது. நம்ம வீட்டுல நட்ட மரங்க எல்லாம் இஞ்ச காட்டுல எல்லாம் நிறைய நிக்குது கேட்டீங்களா? பின்ன இந்த மாமரம் எல்லாம் சின்னதாட்டு தான் நிக்குது. நமக்கு சாடி பறக்கி ஏறி பறிச்சாக்கு தான் உண்டு. மாங்காயும் நிக்குது, ஒன்று ரெண்டு அங்கங்க நிக்குது. பின்ன என்னன்னா மேலோட்டு போக போக உள்ள மரத்துல எல்லாம் கொஞ்சம் அதிகமாட்டே நிக்குது கேட்டீங்களா? அதெல்லாம் அங்கோட்டு போய் நான் எடுத்து காட்டி தரேன். ஃபர்ஸ்ட் காரியம் என்னன்னா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அருவியை பார்க்கணும். அதான் நாங்க போய் கொண்டு நிக்கிறோம். தெளிச்சு வருமலாட்ட பறிச்ச பற்றி இங்கே பறிச்சு தின்னக்க வேண்டியதை. பின்ன என்னன்னு என்ன കുറച്ച് നേരത്തെ ரெண்டு பேரை கண்டா கேட்டீங்களா? ரெண்டு பேர் இல்ல, ஒரு நாலு பேராட்டு வந்தனு. அவைய அருவியில குளிச்சோன்னு தெளிச்சு வரதுன்னாங்க சொல்லிச்சுன்னு. அவிகள்ட்ட கேட்டான். கேட்டப்ப കുറച്ചുകൂടെ மேல போகணும்னு சொல்லிச்சுன்னு. അതുകൊണ്ട് நம்ம கஷ்டப்பட்டு நடந்து போய்கொண்டிருக்கிறது கேட்டியாளா? மேல போகுமா இன்னும் நிறைய தூரம் உண்டுன்னு சொல்லிச்சுன்னு. நிறைய தூரம்னு என்ன ஒரு இன்னும் ஒரு கிலோமீட்டர் உண்டுன்னு சொல்லிச்சுன்னு. இன்னும் மாங்காய் மரம் எல்லாம் நிறைய உண்டு. பிச்சா தின்னு கொண்டு வந்தீங்க மாங்காய் எல்லாம் பறிச்சு தின்னோண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னு. பின்ன என்ன அவியல வீடு எங்கன்னு கேட்டப்ப அவியல வீடு திருநெல்வேலின்னு. அங்கேருந்து வந்து இங்க வந்து பார்க்க வந்திருக்கேன். பின்ன என்ன காரியம்னு என்ன நம்ம இப்ப கிட்ட வந்தாச்சு கிட்ட, அருவியை கிட்ட வந்தாச்சு. நடந்து நடந்து இங்க வந்தப்ப அருவிக்கு சவுண்ட் கிட்டுச்சு. நம்ம ஆஃப் பண்ணி வச்சிருந்த கேமரா ஆன் பண்ணியாச்சு கேட்டியால உடனே. இது அருவி இல்ல கேட்டியால, அருவியில இருந்து பாஞ்சு போற வெள்ளமாக்கும். நம்ம இதுல சைடுல போயாச்சுன்னா இப்ப அருவியில போய் சேரலாம்.
ஹாய் மக்கள், நம்ம அப்படி ஒரு வழியாட்டு அகத்தியர் மலைக்கு மேலே வந்தாச்சு. மேலே ஃபுல்லாக டாப்பில் வந்தாச்சு கேட்டியலா. வியூ எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பயங்கர கஷ்டம் கேட்டியலா, மேலே எல்லாம் ஏறக்கு நல்ல கஷ்டம் உண்டு. பின்ன உங்களுக்கு காட்டி தரணும்னாக்க வந்தது மேலே எப்படி ஒரு 3, 5, 5 மணிக்கூர், 5 மணிக்கூர் இல்லை, ஓ ஒரு 5 மணிக்கூர் வீட்டிலேருந்து வந்திருப்பாங்க கேட்டியலா. ஒரு 3 மணிக்கூர் ட்ராவலு, 2 மணிக்கூர் ஆச்சு கேட்டியலா. மேலே வெள்ளம் குறவு தான், குறவுனாலே பாஞ்சு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு காணதான தெரியல. நான் பேக்கில் உள்ள வியூ போலியாக இருக்கு கேட்டியலா. பேக்கில் உள்ள வியூ உங்களுக்கு இப்போ காட்டி தரேன் பாருங்க ஒன்று.
இதுதான் மக்களே இந்த பேக் சைடு வியூ கேட்டீங்களா? வெள்ளி கலர் மலையும் பச்சை கலர் புல்லும் வேற லெவல்ல இருக்கு கேட்டீங்களா? இந்த குளம் எல்லாம் சேர்ந்து வேற லெவலு. இந்த சைடுல இருக்கிற அருவியில ഉണ്ടാக்கும் பாஞ்சு வெள்ளம் எல்லாம் அப்படியே பாஞ்சு நேர கீழே போறது. இங்கிட்டு பார்க்கவே வேற லெவல். அப்படியே பாஞ்சு நேரம் அந்த குளத்துல போறது கிட்டல. இது யாது குளம்னு ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கண்டில்ல ஒரு குளம் சைடுல இருந்து போட்டோ எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி சில்வர் கலர் மலைக்கு சைடுல இருந்த குளமாக்கு, அந்த குளமாக்கு இது.
இதுதான் மக்களே அந்த அருவி, அகத்தியர் மலையில் உள்ள அருவி. டாப் எண்ட் இதுதான். கஷ்டப்பட்டு நடந்து வந்திருக்கு, பயங்கரமாக மூச்சாண்டுது கேட்டியலா. செல்லுக்கு வார்த்தை இல்லை, போலியாட்டு இருக்குன்னு ஏன்னா போலியாட்டு இருக்குது. இந்த வாய்ஸ் எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல. இடம் என்ன சூப்பராக இருக்கும்னாக்கு லைவ் ஆட்டு வாய்ஸ் குடிக்கிறது. சொப்போ நல்லா இருக்கு கேட்டியலா. இன்னும் பேக்ரவுண்ட் வியூஸாக பாருங்க அங்கே.
என்னன்னு சொல்ல தெரியல. கூவாதுல கிறுக்கு போயிரு. அந்த அருவிக்கு டாப் எண்ட் இதுதான். எனக்கு இந்த சைடு பேக் சைடு உள்ள வியூவை மட்டும் உங்களுக்கு ஒன்று காட்டி தரேன், கரெக்டாக பாருங்க. எப்போ எண்டில் இருக்க மலை தான் ஃபஸ்ட்டு நம்ம காட்டி தந்த மலை. பாருங்க மக்களே, நம்ம நீ அந்த அருவியில் போய் குளிச்சுட்டு பாருங்க. போவோம். பாறையிலடி ஏறி நடந்து வரைக்கும் போகணும். இருந்தாலும் குழப்பம் இல்லை. பாருங்க, பாறைக்கு பயங்கர சறுக்கல் கேட்டியலா. இப்போ இந்த இங்கே வந்தப்போ அந்த லோக்கலில் உள்ள ரெண்டு ஆளுகளை பார்த்தா அவைய இறங்கி போய் இருந்துன்னு என்ன காரியம் என்ன 5:30க்கு வர கொஞ்சம் புலி எல்லாம் வரும்னு அரிவாள் ஒன்றும் கொண்டு இல்லையான்னு கேட்டுன்னு அப்போல்லாம் எங்களுக்கு லைட்டாக பேடி தட்டிச்சு கேட்டியலா. இருந்தாலும் குளிச்சாக்கணும் வந்திருக்கு, தின்னுட்டு இருக்கு. கடைசியாயிட்டு அந்த கோயில் அகத்தியர் மலை கோயில் அவங்களுக்கு காட்டி தரேன். வாங்க ஒன்று பார்த்து வந்துடுவோம். எல்லாருக்கும் மக்களே, அருவிக்கு எவ்வளோதான் அந்த கோயில் இருக்குது. இதுதான் அந்த கோயில். ஜூம் பண்ணி ஒன்று காட்டி தரேன். கிளைமேட் போலி.
மக்களே, நம்ம அப்படி ஒரு வழியாட்டு குளிச்சு முடிச்சோண்டு அங்கிருந்து சாதனங்கள் எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு கேட்டல. இன்னும் நம்ம மாங்காய் பறிச்ச போறதா இருக்கு கேட்டல. இன்னும் இறங்குக்கு பயங்கர கஷ்டம் கேட்டல. வந்தப்ப இதொன்னு வீடியோ எடுத்துடவே மாட்டேன். இந்த குகைக்குள்ள எல்லாம் நடந்து பறக்கி வர வேண்டியதா இருந்து குனிஞ்சுதான் நடக்கணும் கேட்டல. இல்லைங்கி தலையில எல்லாம் முள் அடிச்சு ஏறி இருக்கு. பயங்கர முள்ளு செடியில நிறைய நிக்குது. குனிஞ்சு குனிஞ்சு நடக்க வேண்டியதா இருக்கு. அது வந்து புதற்கடையில இந்த முயல் ஓடுறத போலயாக்கு நம்ம ஓட வேண்டியதா இருக்குது. வழி எங்க இருக்குன்னு ஒரு பிடி இல்லை, எங்க என்ன இருக்குன்னு ஒரு பிடியும் இல்லை. அப்படிதான் நம்ம நடந்து நடந்து நேர இப்போ மாமரத்தை கிட்டே வந்துட்டுள்ளது. தேடி தேடி பார்த்ததுல ஒரு மாங்காய் மட்டும்தான் கண்ணுல கண்டு கேட்டல. உங்களுக்கு காணுதுன்னு நினைக்கேன், அந்த நடுவுல நினைக்கல. இந்த ஒரு மாங்காய் தான் கண்ணுல கண்டது. அடுத்து இதை பறிச்சோக்கணும் இல்லைன்னு பிளான் இட்டப்பந்தேன். அடுத்து சைடுல அங்கங்க பார்க்கலாம், அங்கங்க வேற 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 நிறைய மாங்காய் நிக்குது கேட்டல. நாங்க ஃபர்ஸ்ட் இந்த ஒண்ணு இந்த கண்டேன். பின்ன எல்லாம் ஒரே கலர்ல இலையும் மாங்காய் எல்லாம் ஒரே கலர்ல இருக்க கஷ்டமாயி போச்சு கேட்டல. இருந்தாலும் நம்ம விட கம்பெடுத்து ஒரே ஏறுதேன். ஃபர்ஸ்ட் அறையில கீழே விழுந்து இல்லையா மாங்காய் பறக்கணும். அதுக்கடையில ஒருத்தங்க மேல சவிட்டி பறக்க ஏறியாச்சு. நம்ம இந்த கம்பச்சை எரிஞ்சு பறிச்சாச்சு. அவன் அங்க மேல ஏறக்கான். மேல ஏறுறதுன்னு காரியம் உண்டு. வேற மாங்கையில இருந்து கிட்டல காட்டுல உள்ள மாங்காய் இப்படியாக்கி இருக்கு. இது என்ன மாங்கைன்னு ஒண்ணு பிடி இல்லை. இருந்தாலும் நம்ம விடுதே இல்லை, தின்னக்கந்தை. இதை என்ன தின்னு தீத்தோண்டு போவக்கம் கேட்டில. பயங்கர புளிப்பு கேட்டில. என்ன புளிப்புன்னு தெரியல, ஒரு அறுதலேற்ற புளிப்பு வாயில வச்ச கொள்ளையில புளிப்பு மாங்கனாக்கும் தோணுது கேட்டியல. பின்ன என்ன காரியம்னு சொன்னா நம்ம இப்ப வழி மறைச்சு கேட்டியல. இறங்கி இறங்கி வந்த இடத்துல வழி மறந்து எங்கோடி வந்தான்னு ஒரு பிடியும் இல்லை. வந்ததுக்குள்ள ஒரு அடையாளமே இல்லை. வேற எங்கோடி இனி நம்ம இறங்குறாமா இல்ல இந்த வழிதான் வந்தோமா என்னன்னு ஒரு பிடியும் இல்லை கேட்டல. அங்கோட்டு பார்த்தா அங்கோடி வந்தது போல இருக்கு, இஞ்சோட்டு பார்த்தா இஞ்சோடி வந்தது போல இருக்கு. எங்க வந்தான்னு ஒரு பிடியும் இல்லை. மேப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா மேப்பிடுவோக்கு கையில இதுவும் இல்லை, நெட்டும் இல்லை. நெட் இல்லைன்னா டவர் இல்லை கேட்டல.
என்ன செய்யணும் வேண்ட பயிலும் அங்கோட்டு ஏறி பார்க்கணும், இங்கோட்டு ஏறி பார்க்கணும், எங்க ஏறி பார்த்தாலும் வந்த வழியை கண்டுபிடிச்சா பற்றில்லை கேட்டல. எங்கோடி வந்தான் என்ன யாதுன்னு ஒரு பிடியும் இல்லை. ஒரு அரை மணிக்கூர் தேடி இருப்பான் கேட்டல. தேடி தேடி கடைசியில வழியை கண்டுபிடிச்சான். பேர் கிரில்ஸ் சொன்னது போல வெள்ளம் பாஞ்சு போற வழியை கண்டுபிடிச்சாக்கு நாங்க இப்ப கீழே வர வழியையும் கண்டுபிடிச்சது. பின்ன என்னன்னா இதே போலത്തെ நிறைய travelvlog-உம் பின்ன என்டர்டைன்மெண்ட் vlog எல்லாம் பார்க்கணும்னு உண்டெங்கி நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டீங்களா. சப்ஸ்கிரைப்னா தெரியும் இல்ல, கீழே இருக்க அந்த சிவப்பு கலர் பட்டனை ஒன்று பிதுக்கி கலர் மாற்றணும். பின்ன என்னன்னா அஞ்சாறு பேருக்கு ஷேரும் நாலஞ்சு லைக் எல்லாம் தட்டி பறக்கி விடுங்க. சும்மா தானே இருப்பிய, காசா பணமா எல்லாம் தட்டி பறக்கி விடுங்க அங்கிட்டு நாலு வாக்க போட்டு. பின்ன இது ஃபர்ஸ்ட் நம்ம மாடு வந்த வழியாக்கும் கேட்டீங்களா. ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க பற்றாதண்டாக்கும் செகண்ட் வீடியோ எடுத்தது.